அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம jos கிச்சனில் ஒரு சுவாரஸ்யமான கதை தான் பார்க்க போகிறோம். கதையோட பேர் வந்து விவேகமான மாப்பிள்ளை. நெய்க்குப்பி என்ற ஊரில் பெரிய ஜமீன்தார் ஒருவர் இருந்தார். அவரது பெண்ணுக்கு திருமண வயது வந்தது. அவளை நல்ல வரனாக பார்த்து திருமணம் செய்ய நினைத்திருந்தார். அதனால் பல ஊர்களுக்கு சென்று மாப்பிள்ளைகளை பார்த்துவிட்டு வந்தார். இப்படியே பல பேரை பார்த்து விட்டார். ஆனால் அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் திருமணம் பல வருடங்களாக தடைபட்டு வந்தது. எப்படியாவது தன் பெண்ணுக்கு மணம் முடித்து விட வேண்டும் என்பதில் ஜமீன்தார் குறியாக இருந்தார். அந்த நேரத்தில் பக்கத்து ஊரைச் சேர்ந்த அரிசி வியாபாரி ஒருவன் தனக்கு தெரிந்த ஒரு வாலிபனை கூட்டிக் கொண்டு ஜமீன்தாரின் வீட்டிற்கு பெண் கேட்டு வந்தான். அந்த வாலிபன் பார்ப்பதற்கு வாட்ட சாட்டமாக இருந்தான். நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் என்று அரிசி வியாபாரி அவனை அறிமுகம் செய்து வைத்தான். ஜமீன்தார் அவனிடம் அவர்களுக்கு இருக்கின்ற வசதி குறித்து விசாரித்தார். தொழுவத்தில் உள்ள மாடுகளுக்கு தண்ணீர் காட்டிவிட்டு திரும்ப இழுத்து வந்து கட்ட வேண்டுமானால் ஒரு நாள் ஆகும் என்றான் வியாபாரி. அடேங்கப்பா, அவ்வளவு வசதியா என்று எண்ணிய ஜமீன்தார், உங்கள் வீட்டை பற்றி சொல்லுங்கள் என்றார் மாப்பிள்ளையாக வந்தவனிடம். வீட்டில் இருந்தபடியே சூரிய உதயத்தை பார்க்கலாம் என்றான் அவன் புன்சிரிப்போடு. உடனே ஜமீன்தார், வீடு கடற்கரையை ஒட்டி மிக பெரியதாக அமைந்திருக்கும் போலும், அதனால்தான் வீட்டில் இருந்தபடியே சூரிய உதயத்தை பார்க்க முடிகிறது என்று முடிவு செய்து கொண்டார். நிலம் ஏதாவது என்று மேலும் கேட்டார் ஜமீன்தார். அதற்கென்ன, ஊருக்கு வெளியே வெறும் பொட்டலாக இருக்கிறது, அதை உழுது பயிரிட ஏற்பாடும் செய்ய வேண்டும் என்றான் வியாபாரி. அவர்கள் சொன்னவற்றை வைத்து இந்த வாலிபன் மிகவும் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவன்தான் என்று முடிவு செய்த ஜமீன்தார் வந்த சந்தர்ப்பத்தை நழுவவிடக்கூடாது என்று எண்ணி அடுத்த முகூர்த்தத்தில் தன் பெண்ணை அந்த வாலிபனுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டார். ஒரு வாரத்திற்கு பிறகு பெண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிக் கொண்டு ஜமீன்தார் மருமகனின் வீட்டிற்கு சென்றார். அங்கே அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. மாப்பிள்ளை சொந்த வீடு என்று சொல்லி ஒரு ஓட்டை குடிசையை காட்டினான். ஜமீன்தாருக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. இருந்தாலும் அடக்கி கொண்டு மருமகனை பார்த்து, நீ சொல்லியபடி உன் வீடு இல்லையே என்றார் எரிச்சலோடு. நான் பொய் சொல்லவில்லையே, குடிசையின் ஓட்டை வழியே சூரிய உதயத்தை பார்க்கலாம், அதைத்தான் சொன்னேன் என்றான் மாப்பிள்ளை. வா, தொழுவத்தை சென்று பார்க்கலாம் என்று ஜமீன்தார் அவசரமாக வீட்டின் பின்பக்கம் சென்று பார்த்தார். அங்கே இரண்டு நொண்டி மாடுகள் நின்றிருந்தன. அடடா, மோசம் போனேனே என்று சொல்லிக்கொண்டே வியாபாரியை எரித்து விடுவதைப் போல பார்த்தார் ஜமீன்தார். ஐயா, நானும் பொய் சொல்லவில்லை. இவனுக்கு சொந்தமாக இருப்பவை இந்த இரண்டு நொண்டி மாடுகள் தான். இவைகளை அவிழ்த்து தண்ணீர் தொட்டிக்கு ஓட்டி சென்று திரும்ப கொண்டு வந்து கட்டுவதற்கு ஒரு நாள் ஆகும். அதைத்தான் நான் சொன்னேன் என்றான் அரிசி வியாபாரி. நிலத்தை பற்றி சொன்னதும் இது போலத்தானா என்றார் ஜமீன்தார். ஐயா, ஊருக்கு வெளியே ஏராளமான பொட்டல் நிலம் இருக்கிறது. அவற்றை உழுது பயிரிட வேண்டும். அதைத்தான் சொன்னேன் என்றான் வியாபாரி நுட்பமாக. அவர்கள் சொன்ன விஷயங்களை தன் போக்கில் புரிந்து கொண்டது தவறு என்று ஜமீன்தார் உணர்ந்து கொண்டார். அப்பா, அவர் ஏழையாக இருக்கலாம். அவர் குணத்தில் தங்க கம்பி என்பதை இந்த ஒரு வார காலத்தில் நான் புரிந்து கொண்டேன். எனவே அவர் வசதி குறைந்தவர் என்று எண்ணி கவலைப்படாதீர்கள். நமக்கு இருக்கின்ற செல்வம் ஏழு தலைமுறைக்கு போதும். உங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொண்டதும் அவரும் பணக்காரராகிவிட்டார். அவருக்கும் ஜமீன்தாரின் அந்தஸ்து வந்துவிட்டது என்பது தானே உண்மை.
ஆகவே அவரை வெறுக்காதீர்கள் என்றாள் ஜமீன்தாரின் மகள். அவள் சொல்வதிலுள்ள நியாயத்தை புரிந்து கொண்ட ஜமீன்தார் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டார். மகளும் மருமகனும் வசதியாக அந்த ஊரில் வாழ்வதற்கு தேவையான சகல வசதிகளையும் செய்து கொடுத்தார். ஜமீன்தாரின் மகள் தன் கணவனோடு இன்பமாக வாழ்ந்து வந்தாள். சாதாரண புத்தியால் செய்ய முடியாத காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றல் படைத்ததே விவேகம் என்பது. அந்த விவேகம் இந்த கதையில் வருகின்ற வாலிபனுக்கும் அரிசி வியாபாரிக்கும் இருந்தது. இந்த காரணத்தினால் மிக அருமையாக பேசி ஜமீன்தாரின் பெண்ணை வாலிபனுக்கு திருமணம் செய்து வைக்கிறான் வியாபாரி. பேச்சு என்பது ஒரு கலை. அதை சரியாக கையாள தெரிந்தவர்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வார்கள். கெட்டிக்கார கோழிக்குஞ்சு முட்டைக்கு உள்ளே இருந்தும் கூவும் என்பது ஆப்பிரிக்க பழமொழி என்பதை விளக்குகிறது இந்த கதை. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.